என்ன ஆச்சு? பஸ்ஸே காணோம்.
குழந்தைங்களா எல்லாரும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்களா? ஐயோ, இன்னைக்கு இந்த ரூட்ல பஸ் வரவே வராது. எவனோ என்னமோ பண்ணிவிட்டான். அதனால ஐயாவோட கார் லைனா நிக்குது பாரு. யார் யார் எந்தெந்த ஊருக்கு போகணுமோ கொண்டு போய் விடுவாங்க. போய் ஏறிங்க போங்க. வாழவாடி போற பேபிஸ் மட்டும் இதுல இருங்க. வாங்க ஆ வாங்க, பாத்து போய் ஏறிக்க. போ போ.
ஏனுங்க என்னை விட்டுட்டு போறீங்களா?
This only babies.
என்ற பேரும் பேபி தானுங்க.
உன் பேரு பேபியா? உன் பர்சனாலிட்டிக்கு பேபின்னு வச்சுக்க கூடாது. நக்மான்னு வச்சுக்க, சில்பா சிட்டின்னு வச்சுக்க, மனிஷா கோயிலான்னு வச்சுக்க. சச்சா, ரோடு போடுற இன்ஜின் மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பேபியா? இந்த பாரு, கடைசி கார்ல டிரைவர் இருப்பா, அவன் தான் உன் பாய் ஃப்ரெண்டு. கூட்டிட்டு போய் டூயிட் பாடு. டேய், இது என்னடா பாய் படுக்கையில? இது என்ன குப்பை அள்ளுற லாரியாடா?
இல்லை சீர் கொண்டு வருங்க.
ஏன் மோர் கொண்டு போய பண்ணாட பசங்க. டேய், இது என்னடா ஆட்டு காருக்குள்ள இருக்கு? விடுடா
மாட்டேங்க, இது சாமிக்கு நேர்ந்த கடாயிங்க.
வெளியில வா, இந்த ஊருக்கே ஒன்ன நேர்ந்து விட்டுறேன். வா மவனே, போடா, போய் தொலைங்கடா.
வாங்க, அங்க பாருங்க.
போங்க போங்க, அவங்க உங்க ஊர்ல கொண்டு போய் டிராப் பண்ணுங்க.
வாமா இங்க. ஏமா நீ ஜீப்ல வரல?
நான் நடந்தே போயிடுறேன், நோ ப்ராப்ளம்.
அடேங்கப்பா, உங்க பொண்ணு என்னங்க இங்கிலீஷ் அள்ளி வீசுது.
இத்தனை பேர் ஜீப்ல வராங்க, நீ மட்டும் ஏமா நடந்து போற?
எங்க அம்மா யார்கிட்டயும் எதுக்காகவும் நிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, நான் வரல.
இப்ப ஜீப்ல ஏறி வந்துரு. உங்க அம்மா கேட்டா பஸ்ல தான் ஏறி வந்தேன்னு போய் சொல்லிரு.
வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுங்க.
இனிமே அப்படியே பேசுறேங்க. இங்க பாரு, நீ வரலன்னா இவங்க எல்லாம் ஜீப்பை விட்டு இறங்கிடுவாங்க. என்ன அப்படித்தானே?
உன்னால இவங்க எல்லாம் அவ்வளவு தூரம் நடக்கணுமா? ம்,
என்னால யாரும் கஷ்டப்பட வேண்டாம், நான் வரேன்.
முக்குளிச்சு எடுத்த முத்து இது, மன்னவனே உனது சொத்து இது, இப்பிறப்பில் விளைந்த சொந்தம் இது, எப்பிறப்பும் தொடரும் பந்தம் இது, இப்பொழுது மடியில் வந்ததிது, இத்தனை நாள் விலகி நின்றதிது, முக்குளிச்சு எடுத்த முத்து இது, மன்னவனே உனது சொத்து இது, இப்பிறப்பில் விளைந்த சொந்தம் இது, எப்பிறப்பும் தொடரும் பந்தம் இது.
சார், உங்களுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்குமாவா? சாருக்கு குழந்தைங்கன்னா உசுறு. அவருக்கு உன் வயசுல ஒரு குழந்தை இருந்ததுமா, அது காணாம போயிருச்சு. அதுல இருந்து உன்ன மாதிரி குழந்தைகளை கண்டா உசுரியே விட்டுருவாரு. ஏய், எல்லாருக்கும் டீ போடுறா.
சரிங்க ஐயா. வணக்கம்.
வணக்கம். டீ கொஞ்சம் சாப்பிடுமா?
வேண்டாம்.
கொஞ்சம் சாப்பிடுமா?
வேண்டாம்.
பரவாயில்ல குடிமா.
பரவாயில்ல குடி.
ஐயய்ய, என்னது டீல சர்க்கரையே இல்ல?
என்னையா டீல சர்க்கரையே இல்ல? என்னையா டீல சர்க்கரையே இல்ல? அம்மா போயிட்டு வரேம்மா.
சரி கண்ணு.
அப்பா போயிட்டு வரேன்பா.
சரிம்மா.
என்ன அடக்கம் என்ன ஒடுக்கம் இருக்கிறீங்க. சனியன சனிய.
ஏ கரண்டி பாத்து. எத்தனாவது ஆட்டம்டா?
மூணாவது ஆட்டங்க.
ம். டேய் உன்ன
ஐயா அடிக்காதீங்க.
ஏய் சிந்தாமணி, பஸ்ஸுக்கு நேரமாச்சு, வாடி.
ஏய், எவன்டா கடையில? யாரா உள்ள? ஸ்ட்ராங்கா ஒண்ணு போடுறா, லைட்டா ஒண்ணு போடுறா.
இதுல யாருக்குடா ஸ்ட்ராங்கு, யாருக்குடா லைட்டு?
எனக்கு ஸ்ட்ராங்கா போடுறா, இவனுக்கு லைட்டா குடுறா.
இந்தாடா ஸ்ட்ராங்கு, லைட்டு. எந்த மேல என்னடா கேட்ட?
டீ கேட்டுங்க.
எப்படா கேட்ட?
ஸ்ட்ராங்கா ஒண்ணு குடுறா, லைட்டா குடுறான்னு.
வாடா, நீ எவ்வளவுடா?
ஒன்னே ஏழு ரூபா.
நீ குடுக்கிற ஒன்னே கால் ரூபாய்க்கு என்ன எத்தனை தடவை டா போட்டு கூப்பிடுவ?
அப்படியே கூட்டு பழக்கமாயி போச்சுங்க.
என்னடா பழக்கம்? எங்க கலெக்டர் ஆபீஸ்ல போயிட்டே கலெக்டர்னு கூப்பிடு, இன்ஸ்பெக்டர் போயிட்டே இன்ஸ்பெக்டர்னு கூப்பிடு, மந்திரி போயிட்டே மந்திரின்னு கூப்பிடுறியாடா? நாயே, இது டீ கடைன்னு காட்டி பரவாயில்ல, கசாப் கடையில போய் எனக்கு தலைய போடுறா, அவனுக்கு ரெண்டு காலை போடுறான்னா என்னடா ஆவீங்க? முண்ட மாத்தாண்டா போவீங்க நாயங்களா. இனிமே நாட்டுல எது கேட்டாலும் மரியாதையா கேட்டு பழகுங்கடா. என்ன வாழைப்பழம் வேணும்னா எப்படி கேட்ப?
வாழைப்பழம் கொடுங்க சாருங்க,
ஆ, கத்திரிக்காய் வேணும்னா, ஆ, இட்லி வேணும்னா, பொண்டாட்டிய கூட என்னங்கன்னு தான் கூப்பிடணும்.
கத்திரிக்காய் கொடுங்க சாருங்க கேட்போம், இட்லி கொடுங்க சாருங்க கேட்போம்.
போங்கடா போங்கடா, பொச கட்ட நாய்ங்களா.
என்ன கலாட்டா இது? அட விடுப்பா.
விடுப்பா, விடு, அவனை பாத்துறேன்.
சரி வா நீ.
இங்க யாருக்காச்சும் வேணுமா? அம்மையார் ஏன் இப்படி இருக்காங்க?
ஐயோ சரி, நீ காசு கொடுக்க வேண்டாம் போ.
என்ன பண்ணு, மேலுக்காலெல்லாம் மாவாயி போச்சு.
ம் சரி சரி சரி.
கண்ணு, இதை கொஞ்சம் தூக்கு.
ம் இரு இரு தூக்கி விடுறேன். விடுவா. பாட்டி, என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணு கேட்டு வரேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அட போப்பா, எம்ஜிஆரே என்ன கண்ணால முச்சுக்கிறேன்னாரு, நான் தான் வேண்டான்ட்டேன். உனக்குன்னு எவ பிறந்திருக்காளோ?
பெரிய அழகி போ. ம்
கிருஷ்ணசாமி, பஸ் வந்து நிக்குது, மொத்த கூட்டம் இங்கதான் வரப்போகுது. டீ போட்டு ரெடி ஆயிக்க.
ம்
ஏய், பஸ்ஸுக்குள்ள பாத்தியா?
ஒன்றும் தெரியலையே.
ம், அப்புறம் என்னாச்சு?
சொல்றேன்.
அந்த ஜட போட்ட பொண்ணுக்கு பின்னால ஒருத்தன் பம்பராம் பாரு,
அம்மா
ஏய் வாடி, போய் டீ சாப்பிடலாம்.
ஐயோ எனக்கு வேண்டாம், நீ போய் சாப்பிடு.
சரி இந்த நான் போய் சாப்பிட்டு வரேன்.
ம்.
அவன் யாருன்னு தெரியுதா?
தெரியலையே.
அட என்னப்பா, இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கடையில கடன் வச்சுட்டு ஓடினானே அந்த கேடி இவன்.
அவனா இது?
கடன் வாங்கும் போது முடி இருந்தது, திருப்பி கேட்டுருவாங்களோன்னு மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்கான். இருநூத்தி ஐம்பது ரூபாய் கடனுக்கே இவன் மொட்டை போட்டிருக்கானே, இதுவே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடனா இருந்தா திருப்பதிக்கே மொட்டை போட்டு திருப்பதிக்கு நாமத்தையும் போட்டிருப்பான்.
ஒரு டீ கொடுங்க.
ம்
என்னங்க டீ மட்டும் தானா? வடை போண்டாலாம் வேண்டாமா?
ஒண்ணு வேண்டாம்.
ஒரு டீ குடிக்குவா இவ்வளவு பெரிய பஸ்ல இருந்து இறங்கி வந்தீங்க? பாவ காசு இல்ல போட்டிருக்கு. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
என்ன செய்யலாம்?
வாயை பொத்தி தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் கட்டிட்டு தென்னந்தோப்புல மொத்த துணியை உருவி
உருவிட்டு அதே உடம்போட தென்னை மரத்துல ஏற சொல்லலாம்.
ஏற சொல்லி
அங்கிருந்து ரெண்டு தேங்காய் புடிங்கி போட சொல்லலாம்.
ம்,
அப்பதாப்பா இவனுக்கு எல்லாம் புத்தி வரும்.
சிந்தாமணி, நீ அந்த டீ கடைக்காரங்கிட்ட ஏதாவது கலாட்டா பண்ணியா?
இல்லையே. ஏன்?
உன்னை வாய் பொத்தி தூக்கிட்டு போய் தென்னை மரத்துல கட்டி வச்சு மொத்த துணியை உருவி இன்னும் என்னென்னவோ பண்ண போறாங்களாப்பா.
அந்த மொட்டை பையில போய் புடிச்சிட்டு வந்துட்டுமா?
இப்ப வேண்டாம், அவன் கூட பொண்டாட்டி குழந்தைங்கள வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு தனியா வரும்போது பிடிச்சிக்கலாம்.
யார் யார என்ன பண்றாங்கன்னு பாரு.
பஸ் புறப்படுது.
என்ன டீ கடை.
என்ன கடை வச்சிருக்க? இது என்ன பழம்?
பலாப்பழம்.
கிண்டல் பண்றியா?
நீ என்ன கிண்டல் பண்றியா?
அட வாழைப்பழம்யா.
டேய் தெரியுதுடா, அப்புறம் என்ன கேக்குற?
இந்த பழத்தை என்னால திங்க முடியல.
எங்க வாயை காட்டு. இந்த வாயை வச்சிட்டு நீ எல்லாம் வாழைப்பழம் சாப்பிட ஆசைப்படலாமா?
அப்ப நாங்க வாழைப்பழம் திங்கிறது எப்படி?
பழனிக்கு போ, பழம் சாப்பிடணும் ஆசையா இருந்தா அங்க பழத்தை பஞ்சாமிரதமா கரைச்சு வச்சிருப்பாங்க. இந்த வாய்க்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பஞ்சாமிரதம். வாங்கி ஒரு கையில ஊத்தி ஒரு நக்கு நக்கிட்டு போடா.
அப்ப இது என்ன பண்றது?
போட்டாங்க. இந்தாடா நீ தின்றா. டேய் இங்க வாடா. உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன். இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது. டேய் தேஞ்சு போன ஐம்பது பைசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு கொஸ்டின் பண்ற. போடா ராஸ்கல்.
யோ, உங்க கடை டீ நல்லா இருக்குமா?
ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாடையாவது சொன்னானா? ஜிடி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி? அவர் ஃபார்முலா கடை இது. அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு. எங்க கடை டீ இருக்கே ஏகப்பட்ட டேஸ்ட். ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும், அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும், இன்னொரு வா குடிச்சா ஓவல் கொக்கோ மாதிரி இருக்கு. உங்களுக்கு எத்தனை டீ வேணும்?
ரெண்டு.
Master two tea order. கேள்விப்பட்டிருக்கியா? அவர் இந்த ரோட்ல போகும்போது கம்பல்சரியா நிறுத்தி ரெண்டு கப் டீ சாப்பிட்டு தான் போவாரு.
அப்படிங்களா?
டேஸ்ட்.
கன்ஃபார்ம் இங்க வா, கொண்டு போய் கொடு.
சீக்கிரம் கொண்டாயா. புடிடி. ம்.
என்ன என்ன என்னமாச்சு?
கரப்பாம்பூச்சியா?
என்னமோ பெருசா அவர் சாப்பிட்டுட்டு இவர் சாப்பிட்டுட்டு அப்படி இப்படின்னு சொன்னீங்க.
அல்ல இல்ல இல்ல அது
இப்படிதான் ஊர் ஜனங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களா? இத பார், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கூப்பிடுவேன், போலீஸ கூப்பிடுவேன், இந்த இடத்தையே காலி பண்ண வச்சிருவேன். என்ன யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? யோ, என்னைய வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நாக்க புடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்கயா.
இல்ல
யோ, நாக்க வேணாலும் புடிங்கய்யா, ஆனா நாலு வார்த்தை மட்டும் கேட்டாதீங்க. உங்க வாய் நாத்த என்னால தாங்க முடியாது.
இவ்வளவு பெரிய பூச்சி விழுந்திருக்கு, கண்ணு தெரியல?
இவ்வளவு பெரிய கண்ணாடி போட்டுருக்க உனக்கே கண்ணு தெரியலன்னா இவருக்கு எப்படியா தெரியும்?
எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் பொண்டாட்டி யாரையா பதில் சொல்வா?
உன் பொண்டாட்டி அண்ணா, நான் என்னங்கண்ணா சொன்னேன்?
டேய் ரெண்டு பேருக்கு எருமாடு வயசாச்சு, புத்தி உங்களுக்கு
அண்ணா, இல்லைங்கண்ணா.
ஏ, டீயை குடிச்சு பார்த்து போட்டு தானே அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
அண்ணா, அப்படி குடிச்சா அது எச்சிட்டீங்கண்ணா.
யோ, இதுக்கெல்லாம் தண்டனை என்னன்னு தெரியுமா? பதினாலு வருஷம் கொலை கேஸ்க்கு சமம்.
ஐயோ, இந்த கடைக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்க. நான் வேலைக்கார பையன், மாவாட்டுவேன், தண்ணி எடுத்து வைப்பேன், அவ்வளவுதானுங்க. ஓனர் இவர்தாங்க.
கந்தசாமி,
இவ்ளோ கேட்டுட்டு இருக்கேன், மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க. ஒண்ணு ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உன்னை காப்பாத்திருச்சு. இல்லைன்னா ஒரு வழி பண்ணிருப்பேன்.
இதுக்கு தான் சொல்றது, பாலை வாங்கணும்னா அதுல பூச்சி மருந்து அடிச்சிருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
பூச்சி மருந்தா?
ஆமா,
அத பால்ல கலக்கிறதா?
பால்ல. ஓ, அது வயல்ல கலக்கிறது.